பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள் தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள் பரப்பலாறு அணைக்கு விடிந்தது விடியல் காலம் திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் தாலுகா வடக்காடு ஊராட்சியில் அமைந்துள்ளது பரப்பலாறு அணைக்கட்டு பகுதி இந்த அணை பகுதிக்கு கொடைக்கானல் மலைப்பகுதியில் மழை பெய்யும் பொழுது இந்த அணைக்கு மழைநீர் அதிகப்படியாக வந்து சேர்கிறது இந்த அணை ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு அப்போதைய முதல்வர் கலைஞர் கருணாநிதியால் அடிக்கல் நாட்டப்பட்டு பின்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு கட்டி முடிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது அதன் கொள்ளளவு தொன்னூறு அடியாகும் அன்று முதல் இன்று வரை தூர்வாரப்படாமல் சேரும் சகதியும் நிறைந்து அணையின் நீர்மட்டம் பாதியாக குறைந்து போனது அதன் காரணமாகவே தற்பொழுது இந்த தொகுதியில் சட்டமன்ற உறுப்பினரும் உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் சக்கரபாணி முயற்சியின் காரணமாக முதற்கட்டமாக பத்தொன்பது கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது இதற்கு வனத்துறை சார்பிலும் மத்திய சுற்றுச்சூழல் துறை சார்பிலும் இந்த அணையின் பழமை மாறாமல் அணைக்கு எவ்வித பாதிப்பும் இல்லாத வகையில் அணையை தூர்வார கடும் விதிமுறைகள் விதிக்கப்பட்டு அனுமதி அளிக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கதாகும் சட்டமன்ற அந்த ஊராட்சி பகுதியை சார்ந்த விவசாயி அணையின் மூலமாக விவசாயத்திற்கு பயன்படுத்தக்கூடிய விவசாயி இந்த அணையானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு டாக்டர் கலைஞர் அவர்களால் முதலமைச்சராக இருந்து அவரால் அடிக்கல் நாட்டப்பட்டு அதே போல மீண்டும் அவரால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு மக்களுடைய பயன்பாட்டுக்கு அர்ப்பணிக்கப்பட்டது இந்த அணையானது உடல் சித்திரம் தொகுதி இருக்கக்கூடிய அந்த விவசாயிகளுக்கு ஒரு இரண்டாயிரத்தி ஐநூறு ஏக்கர் பரப்பளவு கொண்ட உக்கன் சித்திரம் பகுதி விவசாயிகளுக்கும் அதே மாதிரி ஒட்டன் சித்திரம் பகுதியை தாண்டி அறுபது மாவட்டத்திற்குரிய பல்லப்பட்டி அரவக்குச்சி பகுதியில் இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட ஒரு இரண்டாயிரம் ஏக்கர் கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரத்தி ஐநூறு ஒரு ஐந்தாயிரம் ஏக்கர் பரப்புகள் உள்ள பாசன விவசாயிகள் அந்த பயணி நீரை பயன்படுத்தி விவசாயம் செய்து வருகிறார்கள் அதே போல இந்த ஒட்டச்சித்தரம் பகுதியில் இருக்கக்கூடிய ஒட்டச்சித்தரம் நகரப் பகுதி ஒற்றச்சித்தரம் ஊராட்சி ஒன்றிய பகுதியில் இருக்கக்கூடிய இருபது கிராம ஊராட்சிகள் இடையோட்டை மணங்காட்சியாக இருக்கக்கூடிய அந்த ஊராட்சி பகுதிகளும் குடியிருப்பு இந்த பரப்பளைய அணையை பயன்படுத்தி வருகிறார்கள் இதற்கு விவசாயத்திற்கும் குடிநீருக்கும் இரண்டுக்குமே பயன்பட்டு வருகிறது இந்த அணையானது கட்டி முடிக்கப்பட்ட காலத்திலிருந்து சுமார் கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகளுக்கு நெறி வருகிறது முப்பது ஆண்டுக்கும் மேலாகிவிட்டது அந்த கட்டப்பட்ட காலத்திலிருந்து அணை தூர்வார முடியவில்லை ஏனென்றால் இந்த அணை அமைந்துள்ள மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியிலே வனப்பகுதியிலே அமைந்துள்ளது அந்த அணையுடைய கட்டுமான பகுதி மட்டுமே பொதுப்பதற்கு சொந்தம் அதே போல மீறி அந்த நீர்ப்புடி பகுதி அமைக்கும் வனத்திற்கு சொந்தம் ஆகவே கிட்டத்தட்ட இந்த உடன் சுத்தம் சட்டமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் நீளகால கோரிக்கையானது இந்த அணையுடைய அந்த நீர்பிடிப்பு பகுதி அந்த சேர்ந்து மண் மண் இதெல்லாம் வேண்டால் அந்த அணை வரக்கூடிய நீர்வரத்து வாய்க்காலும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் சிறு சிறு ஓடைகளாகவும் ஆறுகளாகவும் பயிர்த்து அந்த அணை வந்து சேர்ந்தது பெருமெல்லாம் மழை காலங்களிலே அந்த தண்ணி வரும்போது கண்ணு கரவு மண் சேறு சகதி குச்சி மரம் எல்லாத்தையும் கொண்டு வந்து தள்ளி அணையுடைய நீர்பிடிப்பு பகுதியானது ஒரு முப்பது சதவீதம் நாற்பது சதவீதம் தொழில் அனைவருடைய அணையுடைய நீர் நீர்த்தேக்கமானது தொண்ணூறு அடி உயரம் மேலாம் அணையில முப்பது முப்பத்தி ஐந்து அடி இந்த மண் சேரலாம் செய்து வருவா அணை நீர்பிடிப்பு சுருங்கிவிடு மிக நீண்ட நாளுக்கு அப்புறம் இது தூர்வாரதற்கு தமிழக அரசு ஆமா உத்தரவிட்டு இருக்க அப்படி இருக்கையில தூர்வாரம்னா தண்ணி எந்த அளவுக்கு அதிகப்படியான கொள்ள அளவு நிற்கியமா அது எந்த அளவுக்கு நீங்க செய்யலாம்னு இருக்கீங்க அதாவது கிட்டத்தட்ட இந்த திட்டத்திற்கு வந்து கேட்டீங்கன்னா வந்து பத்தொன்பது கோடி ரூபாய் தமிழக அரசு வந்து இந்த மாநில தமிழ்நாடு முதலமைச்சர் திட்டத்திற்கு பண்ணி இது முதற்கட்டம் முதற்கட்டம் வந்து இந்த திட்டத்தை ஒதுக்கீடு செய்து இதன் மூலமா அந்த பணியை வந்து ஆரம்பிங்க பின்னாடி மருத்துவம் வந்து இதுக்கான நிதி நிதியாக பத்தலைன்னா மருத்துவம் வந்து தமிழ்நாடு அரசு நிதி வாங்கும் அதே போல சொல்லி கேட்டீங்கன்னா இந்த அணையானது சுற்றுச்சூழல் வனப்பகுதி அமைஞ்சிருக்கிறதுனால சுற்றுச்சூழல் அனுமதியும் வனத்துறை அனுமதியும் மிக கடுமையான சகதனும் விதிமுறை அனுமதி கொடுத்துருக்காங்க அதாவது அணைமுறை நீர்பிடி பகுதி வந்து என்ன சொல்லி கேட்டீங்கன்னா அந்த அணைவடை மொத்த உயரம் தொண்ணூறு அடி தொண்ணூறு அடியில வந்து முப்பது முப்பது அஞ்சு அடி வந்து சேர்கிறது அந்த ஐம்பது தான் தண்ணி நிற்குது இப்ப அணை தூர்வாரங்கள் முழு கோன்னு தொண்ணூறு அடி வந்து ஞானம் அந்த அணையிலே வந்து தண்ணீர் தேங்க் தேங்கி போட வசதியும் அதை பயன்படுத்தி கீழே இருக்கக்கூடிய அந்த ஆயக்கட்டு குளங்களுக்கும் கண்மாய்களுக்கும் அந்த கீழே இருக்கக்கூடிய அடுத்த முடியாத நங்க அந்த அணைக்கும் அந்த அந்த தண்ணீரை வந்து அணையில் தேக்கி வந்து ஒரு பொருளையும் இருந்தா கிட்டத்தட்ட வந்து ஒரு இரண்டு ஆண்டுகளுக்கு மழை பெய்யாவிட்டாலும் அந்த அணையான அனைவரும் நீரை பயன்படுத்தி விவசாய தேவைகள் குடிநீர் தேவை இவ்வளவு பெரிய திட்டம் யாரால எப்படி சாத்தியமானது அதாவது ஒட்டை சத்திரம் சட்டமன்ற தொகுதி விவசாய பகுதிகளில் குழப்பம் நீண்ட கால பணம் சொல்லி கேட்டீங்கன்னா இந்த அணையை வந்து இந்த தூர்வாரி இந்த சேவை அப்புறப்படுத்தி முழுக்க ரொம்ப ரொம்ப நோக்கம் ஆனால் கடந்த பத்தாண்டுகள் அண்ணாவது காட்சியில கடைசியில் ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அவர்களும் இந்த அணையை தூர்வார சட்டமன்ற உறுப்பினர் நம்ம சட்டமன்ற உறுப்பினர் இப்போ தற்போது அமைச்சராக இருக்கிறார் அவருடைய கோரிக்கையை அவர்களும் அந்த முக்கிய சட்ட கவனை தீர்மானத்தின் போது இதுக்காக ஒரு பத்து கோடி ரூபாய் நிதி ஒதுக்குனாங்க ஆனா நிதி ஒதுக்குனால என்ன பயன்பாடு கொண்டு வர முடியல ஏன்னா அவங்க வந்து கேட்டீங்கன்னா மத்திய அரசு வந்து இந்த வன வனப்பகுதியில இந்த அணை அமைந்திருந்தால் அந்த அணைக்கு மத்திய சுற்றுச்சூழல் வந்து வனத்துறை அனுமதியும் கண்டிப்பாக வேண்டும் அதற்கான முயற்சி அவங்க செய்யல அந்த அந்த திட்ட அவங்க திட்டத்தை ஒதுக்கீடு பண்ணது கேன்சல் ஆகி திரும்பி போயிடுச்சு ஆனா தற்பொழுது மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பொறுப்பேற்றதிலிருந்து நமது உணவு மற்றும் உணவு வனத்துறை அமைச்சர்கள் அவருடைய சீரிய முயற்சியால் அவருடைய போராட்டி நமது முதலமைச்சர்களிடம் கேட்டு இந்த அணையை உருவாக்கி பத்தொன்பது கோடி ரூபாய் தமிழ்நாடு அரசு மூலமாக பெற்றுவிட்டார் அதே போல இப்பொழுது மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சரவர்களும் மாண்பு தமிழ்நாடு துணை முதலமைச்சர்களும் நமது உணவு மற்றும் உணவுப் பொருள் வளர்ச்சி அமைச்சராக சக்கரபாணி அவர்களும் மாண்பு ஊரக வளர்ச்சித்துறை அவர்களும் மத்திய அரசிடம் போராடி அந்த சுற்றுச்சூழல் அனுமதியும் அதே போல வனத்துறைகளும் தற்பொழுது அந்த அவர்கள் அந்த இசைவானையை கொடுத்து விட்டார்கள் அந்த அனுமதியான கடந்த பதினாலாம் தேதி பதினாலு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி மத்திய அரசு வந்து சுற்றுச்சூழல வனத்துறையிலும் வழங்கி விட்டார்கள் இப்படி ஒரு திட்டத்தை